M M ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
கைத்தட்ட மாட்டேங்கிறீங்களா? திருப்பிலாம் காசு கேட்க மாட்டோம், கவலைப்பட வேண்டாங்க. சரி, அடுத்த நிகழ்வாக மிக அற்புதமான முறையில் அவரை பேரை கேட்டாவே சும்மா அப்படியே அதிரும். அப்படியேப்பட்ட ஒரு நபர் வந்து இப்ப பேச இருக்கிறாரு. கருப்பு காதலன் என்று அன்போடு அழைக்கக்கூடிய நம்முடைய, இங்கே தெரியாதுங்களா? இப்போ தெரியுமில்ல, இப்போ தெரிய வச்சிடுறாருங்க. நம்முடைய கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் வந்து உங்களுக்கெல்லாம் எப்படி முடக்கு இருக்குது, வாங்க ஐயா பொன்னியாசாமி ஐயா அவர்கள் இங்கே இங்கே மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா வாங்க, ஐயா வாங்க. அனைவரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்முடைய டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்களையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அப்படியே மேடைக்கு இந்த பக்கம், இந்த பக்கம். ஐயா.
ஐயா ஐயா இதுல வந்து பதினஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா வந்திருக்குதுங்க ஐயா அறக்கட்டளைக்கு. நம்ம பேசுனா காசுங்கிறது வாக்கு ஸ்தானாதிபதி பலமா இருக்குதுங்கிறது இப்படித்தாங்க. சொல்லாம போயிட்டா செல்லாமலே போயிருமா. இது சொன்னங்காட்டுத்தான் இவ்வளவு தூரம் வந்துச்சு இல்லைங்களா? அதுல வந்து மொத்தமாவே பணமாவே பதினஞ்சாயிரத்தி நூத்தம்பது ரூபா வந்திருக்குதுங்கம்மா பத்து நிமிஷத்துல. இது அப்படியே அறக்கட்டளைக்கு, மகரிஷி ஐயா அறக்கட்டளைக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி. எப்படி பாரு, தெருவில் போற தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையார் கிடைக்கணும்.
வணக்கம் சென்னை. ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? என்ன ஐயா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டுங்க. இங்க பாருங்க, இடையில பேசுனா மறந்து போயிடுவேன். ஐயா பாருங்க ஐயா, நீங்களாவது சொல்லுங்க, நீங்க வந்த பிறகு கூட சொல்றேன் ஐயா. மாதாந்திர சிறப்பு கூட்டம்னு போட்டிருக்காங்க ஐயா. மாதாந்திர சிற யாருமே இல்லாதப்ப பேசலான்னு பார்த்தா கூட ஐயா அவர் பேசணும் சொல்லு. ஆ சரி, நன்றி வணக்கம். அதுக்கு கை தட்டுறீங்களா? ஐயோ, அப்ப பேசுறது ஒரு டவுட்டுங்க ஐயா. மாதாந்திர சிறப்பு கூட்டம்னு போட்டிருக்காங்க. மாதாந்திர சிறப்பு கூட்டம்ன்றது ஒரு இருபது பேர்லேருந்து ஒரு முப்பது நாற்பது பேர் வருவாங்க. ஒரு சின்ன ரூமுக்குள்ள வந்து வந்து பண்ணுவாங்க ஐயா. இந்த சிட்டிக்குள்ள இவ்வளோ பெரிய மண்டபத்தில் இவ்வளோ பேர் கூடி இருக்கிறதுக்கு பேர் என்ன? மாநாடா மாதாந்திர கூட்டமா? அப்போ மாநாடு மாநாடு மாதிரி இந்த சிறப்பாக வந்து செஞ்சிட்டு இருக்காருங்க ஐயா முகுந்தன் முரளி. சரி, இவரால் மட்டும் எப்படிங்க ஐயா செய்ய முடியுது? அவருக்கு என்ன பவர் இருக்கு? ஆளு பார்த்தீங்கன்னா அனிருத்து மாதிரி இருக்கிறாரு. அவர் போடுற பாட்டெல்லாம் ஹிட்டாகுது. குலாப் ஜாமுனா பாருங்க ஐயா, அனிருத்து அஞ்சு கிலோ எலும்பு நாலு கிலோ சதம் வச்சுட்டு அவர் என்ன போடு போடுறாருங்க. அதே மாதிரி அனிருத்து மாதிரியே இருக்கிறாருங்க இவரு. ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி அப்படியே இருக்கிறாரு. ஆனா பண்றதெல்லாம் பார்த்தாக்கா பெரிய அளவுல பண்றாருங்க ஐயா. இப்போ பள்ளி அப்படின்றது என்னங்க ஐயா? ஸ்கூலுக்கு, அதாவது இங்கிலீஷ்ல ஸ்கூலுன்னு சொல்லுவாங்க, பள்ளி, பள்ளி பாளையம். இப்போ ஐயாவோட ஹெட் ஆபீஸ் எங்க இருக்குங்க? ஏன்னா சொல்லுங்க அம்மா, எனக்கு ஏன்னா சொன்னாதாங்க. பள்ளிப்பாளையம் ஆச்சுங்களா? இப்போ அவருடைய ராசி என்ன ராசி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஐயா ஐயாவோட டோட்டல் ஹிஸ்டரியே தெரிஞ்சிருக்கும். சிம்ம ராசி. இப்ப சிம்மம்ன்றது யாரோட வீடுங்க? சூரியனோட வீடு. சூரியனோட திசை எந்த திசை? மேற்கா? கிழக்கு திசைங்க. பள்ளிப்பாளையம் எங்க இருக்குங்க? இங்க இருந்து மேற்கு திசையில் இருக்குதுங்களா? கிழக்கு திசை அவருக்கு அவருடைய ராசிநாதனோட திசைங்களா? இப்போ தமிழ்நாட்டோட தலைநகரம் எதுங்க? ஐயோ, மதுரை கிடையாதுயா, சென்னை தான். இல்ல, ஊரை பத்தி நீயே பெருமையா எப்போ சொல்லின்னு இருந்தாது. இந்த இந்த ஊரை பத்தி பெருமையா சொல்லாம எல்லாமே சென்னை வாழ் மக்கள் தான் கூடி இருக்கிறாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டோட தலைநகரம் சென்னை. இப்போ ஐயாவோட ஆபீஸு பள்ளிப்பாளையம்.
ஐயா கரெக்டுங்களா? அதானே, இல்லை மறந்து போச்சு என்னன்னு என்ன பேச விட்டீங்கன்னா பேச, இல்லைன்னா சைலண்டாக விட்டுருவேன். தலைநகர, தமிழ்நாட்டோட தலைநகரத்தையே தன்னுடைய கிளை நகரமாக மாத்திருக்கிறாருங்க ஐயா. கை தட்டணுங்க ஐயா. பள்ளிப்பாளையத்தில் தலைநகரம் வச்சு தமிழ்நாட்டோட தலைநகரத்தையே
அப்படியெல்லாம் கிடையாது. தலைநகரை கைப்பற்றணும்னு சொல்லி வந்து கைப்பற்றி இருக்காரு. இது கிளை நகரமெல்லாம் கொண்டு வரல, தலைநகரை கைப்பற்றணும்.
அதை கைப்பற்றிட்டாருங்க ஐயா, கைப்பற்றியாச்சு.
நான் பத்தியாச்சு, அவ்வளவுதான்.
அப்போ இப்போ தமிழ்நாட்டுக்கே தலைநகரமாக இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை தன்னுடைய கிளை நகரமா, அதாவது இன்னொரு யூனிட்டுங்களா ஐயா, யூனிட்டா மாத்துறாருங்க. அது மாத்துறது மாதாந்திர கூட்டம்னு போட்டு மாநாடா பண்றாருங்க. அப்படித்தானங்க ஐயா பண்றீங்க? இல்ல பண்றாரா இல்லைங்களா? சரி, இது பண்றதுக்கான காரணம் என்னங்க? அவர் யாரு? இவர் படிக்கிற காலத்திலேயே வந்து அவரு கிளாஸ்ல அவரு தாங்க கிளாஸ் லீடரு. அந்த ஸ்கூலுக்கு எஸ்பிஎல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்கூல் பீப்புள் லீடர்னு சொல்லி சொல்லுவாங்க, அது அவரு தான். அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணி தாங்க பேசிட்டு இருக்கிறேன் நான். கூகுள் ஆராய்ச்சி பண்ணல, அவர்கிட்டவே ஆராய்ச்சி பண்ணி பேசிட்டு இருக்கிறேங்க. அப்போ இவர் சூரியனோட ராசியில பிறந்திருக்காரு. இவருக்கு இயற்கையாவே நிர்வாக திறமையும் அதிகார திறமையும் இருக்கு. சரி, இப்ப சூரியன் எந்த இடங்க? தலைநகரத்தை குறி குறிப்பிடக்கூடியதா சூரியனு இல்லைங்களா ஐயா? சூரியன் என்றா தலைநகரம். அப்போ இவருக்கு இன்னைக்கு மூல நட்சத்திரத்துல ஸ்டார்ட் பண்ணாருங்களே, அது காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது இடம். ஒன்பதாம் இடம்ன்றது என்ன, எதை குறிப்பிடுங்க? அவருடைய பேரு, புகழ், தர்மம், வளர்ச்சி, இது எல்லாமே குறிப்பிடும். சரிங்களா? அப்போ இவருடைய வளர்ச்சி பள்ளிப்பாளையத்தில் விட இங்க சென்னையில அதிகமா இருக்குங்க ஐயா. அங்க விட அடுத்த மாநாடு இல்லை, எப்ப மாநாடும் சென்னை தாங்க. ஏன்னா இங்கதான் பெரிய ஆளெல்லாம் இருக்கு பாருங்க. அவருடைய லக்னாதி ராசி அதிபதி சூரியன், சூரியனை குறிப்பிடக்கூடியது தலைநகரம். அவரு இந்த மூல நட்சத்திரத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு, தனுசு ராசி. அப்ப என்ன ஆகுது? பாக்கியஸ்தானம். அப்போ பள்ளிப்பாளையத்துல பண்றதை விட அங்க இருக்கிறத விட அதிகப்படியான வளர்ச்சி, பல மடங்கு வளர்ச்சி இங்க சென்னையில உருவாகும். இது சென்னை வாழ் மக்களோட வாழ்த்துதலா அவருக்கு கொடுத்துடலாங்க. ஐயா சொல்லி கொடுத்த மாதிரி பேசுனா அவரெல்லாம் ஒன்றும் சொல்லி கொடுக்கலுங்க. நானே அவர்கிட்ட பேசும்போது அவரை பத்தி ஆமாங்க ஐயா. இல்ல இல்ல, அவரு சொல்ல சொல்ல பழனித்தங்க அவர் என்ன போட்டோவே எடுக்க மாட்டேன்றாரு. அதனால தான் நான் நகர்ந்து நகர்ந்து அவருக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, எங் ஒரு வீட்டு விசேஷத்துக்கு ஊர் ஊரா போயிட்டு மாச கணக்கில் கல்யாணத்துக்கு பத்திரிகை பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டா கூட கூட்டம் வரமாட்டேங்குதுங்க. ஒரு போஸ்ட் போட்டா கூட்டம் கூடுது. இது எப்படிங்க இது? மணிமுருகேசன் ஐயா மந்திரம் பண்ணி வச்சிருக்கிறார். ஏன்னா அவரும் மகங்க, இவரோட நட்சத்திரமும் மகம், அவரோட நட்சத்திரமும் மகம். ஒரு போஸ்ட் போடுறாங்க. நேத்து நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா யாரு கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் அங்களையா போட்ட பத்தாவது நிமிஷம் நூத்தி நாற்பது பேர் நூத்தி முப்பது பேர் நான் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஐயா. நானும் தான் வீடியோ வீடியோவா போடுறேன், யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க. ஒரு வார்த்தை சொன்னாலே அப்படி போறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த ஒன்பது கிரகங்கள் இருக்குது பாருங்க, ஒண்ணு பேச்சு ஒண்ணு கேட்காதுங்க. கேக்குமா? அது கேட்டா எதுக்கு ஜோசியரா இருக்க போறோம் சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒன்பது கிரகத்தை சார்ந்தவங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய நிர்வாக திறமை, மேனேஜ்மெண்ட் ஸ்கில் வந்து அவருக்கு இருக்குதுங்க. இதை ஏன் இப்படி ஆணித்தரமா சொல்றேன்னாக்கா, அதாவது பல பேர் என்ன பண்றாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வத்தில் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து நிறைய பேர் இவர் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாரு எதனா பண்ணிட்டு போ, என் வேலையை நான் பார்க்கறேன். வர்ற பஸ்ஸில் கல்லடிச்சு கண்ணாடி உடைஞ்சாலும் சரி நான் இங்க மீட்டிங் நடத்தணும்னு வந்திருக்காருங்க ஐயா. என்ன சம்பவம்னாக்கா, நேற்று வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு வரோம், வெளியிலிருந்து ஒரு கல் வந்து அடிக்கிறாங்க, ஒரு கண்ணாடி பெஸ்ட் ஆகுது, தூள் தூளாகுது. அப்போ ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு அப்பாவி புள்ள மாதிரி இப்படி நிற்கிறாரு. என்னங்க ஐயா? அத என்னங்க ஐயா? ஐயா கலாய்க்கலைங்க ஐயா, அவ்வளோ சின்சியரா இருக்கீங்கன்றத சொல்றேன். எவன் அடிச்சாலும் எவன் பிடிச்சாலும் எங்களை எதுவுமே பண்ண முடியாது, தடுக்கவே முடியாது அப்படின்ற அந்த ஜோதிடத்தை மேல உங்களுடைய பெரிய நம்பிக்கை இருக்கு.
இதுல பாருங்க, ஐயா முகுந்தன் ஐயா அங்க நிக்கிறாரு, எதிரில் மணிமுருகேசன் ஐயா உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் மந்திரம் பண்றாருங்க, எலுமிச்சை மரத்தை வச்சுட்டு. ஒரு மந்திரவாதி எதிரில் வச்சுட்டு இவர் மந்திரம் பண்றாரு. இது எப்படிங்க நியாயம்? ஐயா ஐயா இது செய்யறது இல்லைங்க ஐயா, உங்களை பாராட்டுறாங்க சாமி மகரிஷி. ஓ, இப்படி வேற இருக்கா? அந்த அடிச்ச கல்லு என் கையில கிடைச்ச உடனே நான் தான் அடிச்சிட்டுன்னு என்ன பிடிச்சிட்டாங்க. பஸ்ஸை விட்டு இறங்க முதல்ல. எப்படிங்க சாமி? அப்போ சாமி நம்பாதீங்க நம்பாதீங்க, நான் எதுவுமே பண்ணல, எல்லாம் பொய் சொல்றாங்க. என்ன சொல்றாரு?
வடிவேல் படத்துல சொல்லுவாங்கல்ல, இந்த ஆளு தான் எங்கேயோ போய் நல்லா மாட்டிட்டு வந்துட்டு பண்றாரு, அந்த இதுதான் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல சாமி, இந்த மகரிஷியில இருக்கிறவங்களாகட்டும் அந்த நிறுவனர் ஆகட்டும், இவங்க எல்லாமே ஒரு விஷயத்தை ஒரு முறை முடிவு பண்ணிட்டா அவங்க பேச்சு அவங்களே கேட்க மாட்டேன்றாங்க. அதை செஞ்சே தீருவேன். இதுல இன்னொரு விஷயம் ஒரு தகவல் சொன்னாருங்க. என்ன சொன்னாருன்னாக்கா, முகுந்தா போஸ்ட் எல்லாம் அதிகமாக போடாத, கந்திருஷ்டி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொன்னாங்களாம். ஐயா யாருங்க ஐயா? அது சொல்ல வேணாம். இவர் போஸ்ட் போடலாமா வேணாமான்னு யோசிக்கிற ஆளு யாரு வேணான்னு சொன்னாங்களோ அவங்க கிட்ட போட்டு கட் பண்ணோன்னே அந்த போஸ்ட் தான் போடுறாருங்க. ஏன்னா என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, என் கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து தானா சேர்ந்த கூட்டம், நானா சேர்த்த கூட்டம் இல்லை. ஐயா அந்த முகுந்த முரளி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு ஏதோ வசீகரம் இருக்குதுங்க ஐயா. இந்த கிருஷ்ண அவதாரத்துல இந்த கோபியரெல்லாம் மயங்குவாங்க பாருங்க, அதுல ladies மட்டும் தான் மயங்கி இருக்கிறாங்க. இல்ல பக்கத்துல உட்காந்துங்கிறதுனால சொல்லின்னு இருக்கிறேன். அவர் எங்க உட்காரா பாத்தீங்களா ஐயா? அதாங்க ஐயா முகுந்த முரளி. இதுல என்ன ஆகுதுன்னாக்கா, இல்ல அந்த கிருஷ்ணருக்கு
அதாவது அதாவது எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு முடிவோட நின்றுட்டு இருக்காரு.
ஐயா பாராட்டி தானாங்க ஐயா பேசிட்டு இருக்க. சாமி உள்ளத உள்ளத சொன்னா நல்ல புள்ளலன் இல்லைன்னு சொல்றாங்க, என்ன பண்றதுங்க ஐயா?
பாயிண்ட்டுக்கு வா, பாயிண்ட்டுக்கு வா.
ஆ பாயிண்ட்டுக்கு வா, பாயிண்ட்டுக்கு வா.
பாயிண்ட்டை தான் கரெக்டா முடக்கிட்டு இருக்காருல்ல.
பாயிண்ட் இருந்தா பேச மாட்டேனா? அது இல்லாதனால தான் நான் பேசிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் கரெக்டு தான் சாமி. அப்போ இந்த மகரிஷியில நீங்க எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்றது பெருமைப்படக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த மகரிஷியோட தலைவனும் சரி, அதில் இருக்கிற உறுப்பினர்களும் சரி, அங்க படிக்கிற மாணவர்களும் சரி, ரொம்ப போல்டான ஆளுங்க. ஒருத்தருக்கு அடிபட்டு கண்ணாடி உடஞ்சி ரத்தம் வந்த போது ஐயா ஒன்றும் இல்லைங்க ஐயா தொடச்சி விட்டுன்னு போறாரு. அவர் எங்க இருக்காரு தெரியல. இப்போ இந்த மகரிஷியில மகரிஷி பள்ளிப்பாளையம், அதான் ஸ்கூலே பள்ளிப்பாளையம் தான் ஜோதிடத்துக்கு மிக முக்கியமான இடம். ஈரோடு, பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு இதெல்லாம் தாங்க ஜோதிடர் வந்து நிறைய இருக்கக்கூடிய இடம், மாநாடு மீட்டிங் எல்லாம் நடத்தக்கூடிய இடம். ஆனால் எவ்வளோ துணிச்சல் இருந்தாக்கா இந்த சென்னையில் எத்தனை பெரிய பெரிய ஜோதிடரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் விட்டுட்டு நான் வந்து இங்கே பெரிய ஆள் ஆகணும்னு வந்திருக்கிறாருன்னாக்கா அவருக்கு எவ்வளோ தைரியங்க.
இப்போ நான் சென்னையில் க கருத்தரங்கு கூட்டம் நடத்தட்டுமா நடத்த வேண்டாமா?
இல்லை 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 நான் என்ன சொன்னேன், அவருக்கு எவ்வளோ தைரியம் இருங்க, எவ்வளோ தைரியம்னு கேட்டேன். என்ன விஷயம்னாக்கா இந்த சென்னையில் இருக்கிற நீங்கெல்லாம் இருக்கிறீங்கன்ற தைரியம் தாங்க அவர் இங்கே வந்து நடத்தின்னு இருக்கிறாரு. ஒரு தலைவன் வளரணும்னாக்கா தொண்டர் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த தொண்டர்கள் எல்லாம் உயிரை கூட கொடுக்கக்கூடிய தொண்டர்களா இருக்கிறாங்க. உயிரை மட்டும் இல்லை, உணவை கூட கொடுக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் நிறைய இருக்காங்க இங்க. சுபமாரிமுத்து ஐயா மாதிரி.
வரும்போது பஸ்ல வரணுமா வேண்டாமா? பேசுங்க, இனிமேட்டு பேசுங்க. இது வரைக்கும் போதும், இனிமேட்டு பேசுங்க.
சரி, ஒன்றும் இல்லைங்க, ஐயாவை பற்றி நாலு வார்த்தை புகழ்ந்து பேசணும்னு தோணுச்சு, புகழ்ந்து பேசினேன். நீங்களும் தூங்கிடக்கூடாதுன்ற ஒரு உள்ளுக்குள்ள, ஏன்னா நான் பே யார் மத் சாப்பிட்டு நல்லா நல்ல சாப்பாடு போட்டார், உக்காந்த உடனே அப்படி தூங்கும்போது தான் மைக்கு என் கையில் கொடுக்குறாங்க. ஏன்னா நான் பேசுறது தாலாட்டு மாதிரி இருந்ததுனாக்கா எல்லாம் தூங்கிட்டா என்ன பண்ணுறதுங்க. என் பேர் வந்து கோவிந்தராஜுங்க, அதை மறந்துடக்கூடாது இல்லையா, ஞாபகப்படுத்திடுறேன். சரிங்க, ஐயாவோட சேவையும் ஐயா சாப்பிட்டது கொஞ்சம் ஜீரணம் இருந்தாலும் சப்ஜெக்டுக்கு வர முடியும். இங்க முட்டி நிற்கும் போது சப்ஜெக்டுக்கு எங்கங்க ஐயா போறது? ஆமா, இதுக்கு மேல கல்லடிச்சா கூட பரவாயில்ல. என்ன முடிச்சிருந்தோங்களா? சாமி உக்காரு, சாமி தெய்வமே உக்காரு. உனக்கு வேணும்னா நான் மாம்பழம் கொடுக்குறேன்
இந்த மாமால நீங்களே நைட் சாப்பிடுங்க, நான் வாங்க மாட்டேங்கய்யா. ஏன்னா இன்னும் நிறைய பேர் வந்திருக்கிறாங்கய்யா, கருத்தரங்க கூட்டத்துக்கு நிறைய பேசணும். அதனால வந்து உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் ஒரு விளக்கத்தை கொடுத்த ஐயா அவர்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஐயா. பிரகாஷ் ஐயா, பிரகாஷ் பிரகாஷ் ஐயா உட்பட இப்பதான் வந்தாங்க. நான் நேற்று ஈவினிங்ல இருந்தே காத்து நிருந்து பஸ் ஏறி வந்திருக்கிறேன். அதனால நான் பேசியே தீருவேன்.
குழந்தைங்களுக்கு கொடுத்து சரி சீக்கிரம்.
ஓகேங்க ஐயா, ஒரு நல்ல நேரத்தில் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காருங்க. இப்போ ஒரு ஜாதகத்துக்குள்ள போலாங்க. முடக்க பத்தி பேச சொல்லியிருக்கிறாங்க. முடக்கன்னா என்னங்க? யாருக்காவது இருக்கிறவங்க எல்லாம் ஜோதிடர்கள் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சாலும் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக இந்த தகவலை வந்து கொடுக்குறேங்க. முடக்கு என்பது முடக்கு என்பது எல்லாருக்குமே இருக்கும். இந்த பூமியில உயிரோடு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தடை அப்படின்றது இருக்குங்க. இது என்ன என்ன விஷயம்னாக்கா, பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவங்களை கணக்கில் வச்சு இந்த பிறவியில போன ஜென்மத்தில் நம்ம எந்த வழியில தவறுகள் பண்ணமோ அந்த தவறுக்கான தண்டனையை அனுபவிக்கக்கூடியதான் முடக்குங்க. ஒருத்தருக்கு திருமணம் ஆகாம இருக்கும், ஒருத்தருக்கு தொழில் இல்லாமல் இருக்கும், ஒருத்தருக்கு வேலை இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இதே தவிர இதுக்கு முன்னாடி பிறவியில வந்து நாம செஞ்சிருப்போம். அதாவது அந்த பன்னெண்டு பாவகத்துல ஏதாவது ஒரு பாவகம் வந்து முடக்கு ராசியா வருங்க. முடக்குன்றது வந்து பூர்வ ஜென்ம பாவங்களை குறிப்பிடக்கூடிய இடம் தான் முடக்கு. சரி, இந்த முடக்கை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே டைம் தரமாட்டாங்க, சுருக்கமாக சொல்லிடுறேங்க. இந்த முடக்கு எத்தனையோ தோஷங்கள் இருந்தாலும் இந்த முடக்கு தோஷம் ஒரு தோஷம் மட்டுமே போதும். அத்தனை தோஷத்தை விட மிக அதிகமான கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உருவாயிடுங்க. சரிங்களா? அப்போ இந்த முடக்கை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்றதை சுருக்கமாக பார்க்கலாங்க. முடக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுனாக்கா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதை வந்து பார்க்கணுங்க. அதை பார்த்து அதை மூலம் நட்சத்திரம் வர எண்ணிட்டு வரணும். அந்த எண்ணிட்டு வந்த எண்ணிக்கை எத்தனை வருதோ அதை பூராடத்திலிருந்து எண்ணிட்டு போகும்போது அந்த எண்ணிக்கை எங்கே முடியுதோ அதுதான் முடக்கு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் பன்னெண்டு ராசியில எந்த ராசியில விழுதோ அந்த ராசி தான் உங்களுக்கு முடக்கு ராசி. அந்த ராசி உங்களுக்கு உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடமா, பத்தாம் இடமா, பன்னெண்டாம் இடமா, ஏழாம் இடமா அப்படின்னு எந்த பாவகமாக வருதோ, லக்ன பாவகமாக வருதோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்காது, தடை ஏற்படுங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனா அவருக்கு நல்ல குடும்பம் அமையாது, வருமானம் இருக்காது, அவருடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்காது, நல்ல சாப்பாடு கிடைக்காது. பதினோராம் இடத்தும் உங்கள் லக்னத்துக்கு பதினோராம் இடம் அந்த ராசி முடக்க ராசியாக வந்ததுனாக்கா மூத்த சகோதரன் மூலியமா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறாது, இப்படி பல பிரச்சனைகளை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த முடக்கு ராசி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த ராசியா வருகிறதோ அந்த ராசிநாதன் ஆதிபத்திய வீடுகள் பாதிக்கப்படும். ஐயா இது கொஞ்சம் மைண்டூட்டாக கவனிச்சாதான் இது புரியுங்க. முடக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூலம் வரைக்கும் எண்ணிட்டு வரணும். மூலத்திலிருந்து பூராடம் வரைக்கும் எண்ணிட்டு போகும்போது அந்த கவுண்டிங் என்ன வருதோ அந்த கவுண்டிங்கு வரக்கூடிய நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். அந்த முடக்கு நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குதோ அந்த ராசி முடக்கு ராசி. அந்த ராசி உங்கள் லக்னத்துக்கு எந்த பாவகமாக வருதோ அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்போ அந்த ராசி நாதன் இருக்கார் இல்லையா, அந்த இப்போ சப்போஸ் புதனாக இருந்தாக்கா மிதுனம் கன்னி ரெண்டு வீடு ஆதிபத்திய வீடுகள் பாதிக்கப்படும். குருவா இருந்தாக்கா தனுசு மீனம் பாதிக்கப்படும். செவ்வாயா இருந்தாக்கா விருச்சிகம் மேசம் பாதிக்கப்படும். சுக்கிரனா இருந்தாக்கா ரிஷபம் துலாம் பாதிக்கப்படும். அப்போ அந்த முடக்கு ராசிநாதனோட ஆதிபத்திய வீடுகள் பாதிக்கப்படும் ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அவர் சென்று அமர்ந்த இடம் பாதிக்கப்படும். அந்த முடக்கு நாதன் முடக்கு ராசிநாதன் சென்று அமைந்த சென்று அமர்ந்த இடமும் பாதிக்கப்படும். முடக்கு ராசியில் இருக்கின்ற கிரகங்களுடைய வீடுகளும் பாதிக்கப்படும். இப்போ ஒரு ராசி வருது இல்லைங்களா, அந்த ராசியில ஒரு நாலஞ்சு கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த நாலஞ்சு கிரகங்களும் அதனுடைய பலன்களை இந்த ஜாதகருக்கு வந்து கொடுக்காதுங்க. அதுக்கு அடுத்து சேர்க்கை, அதாவது ராசிநாதனுடைய ஆதிபத்திய வீடுகள் பாதிக்கப்படும், ராசிநாதன் சென்று அமர்ந்த இடம் பாதிக்கப்படும், ராசிநாதனுடைய சேர்க்கையில் இருக்கின்ற கிரகங்களும் பாதிக்கப்படும், ராசி முடக்கு ராசியில் அமர்ந்திருக்கின்ற மற்ற கிரகங்களும் பாதிக்கப்படும். இது மட்டும் இல்லை, அந்த முடக்கு ராசிநாதன் பார்க்கின்ற இடமும் பாதிக்கப்படும்.
அப்படின்னா ஏன் காமேஷ் அப்படி பார்த்தா ஒரு ரூபாயே நடமாட முடியாதே.
அப்படிதாங்க ஐயா நடமாடிட்டு இருக்காங்க.
இங்கே யாருமே எல்லாம் உட்காந்துருக்க முடியாது. இப்போ நான் உட்காந்துருக்க முடியாது.
ஆமாங்க ஐயா,
இப்போ இது ஒன்று தான் வந்து முடக்கு ஒன்று தான் வேலை செய்துன்றீங்க.
முடக்கு ஒன்று தான் வேலை செய்யுது இல்லைங்க ஐயா.
கலகமாக இருந்தால் தான் நியாயமாக இருக்கும். இங்கே வாங்கய்யா,
இல்ல இல்ல கரெக்டு தான் ஐயா கேட்கறது கரெக்டு தான். இப்ப எல்லாருக்குமே முடக்கு இருந்தே தீரும்.
நவக்கிரகத்துக்கு வேலையே இல்லையா? நவக்கிரகத்துக்கு வேலை இல்லையா?
நவகிரகங்கள் தான் இருக்கு.
முடக்கு எந்த நேரத்தில் வேலை செய்யும்? முடக்குக்கு விதிவிலக்கு உண்டா?
ம்.
ஓட்டியெல்லாம் கிடையாது.
அது பிறவி.
அவர் அவர் கத்ததை நம்மள்ட்ட சொல்லணும்ல.
ஆமா
இல்லாட்டி இதுக்கு நான் ஒரு நிமிஷத்துல விடையை தூக்கி போட்டு போயிடுவேன்ல. இதுக்கு போயெல்லாம் இது பண்ணக்கூடாது. இப்போ அவர் வந்து முடக்க பற்றி பேசுறார். இப்போ அவர் சொல்லிட்டாரு, முடக்கு நின்ற ராசியாதிபதி எங்கெங்க இருந்தாரோ அவர் நின்ற பாவம் நின்ற சாரம் அவர் இருந்த இடம் எல்லாம் பாதிக்கும்னா இதில் டோட்டலாக எல்லா வீடுகளுமே பாதிக்கும், காரகப்புறம் பாதிக்கும். இதில்
ஆமாங்க ஐயா, காரகத்தை பாதிப்போம். அவங்களுடைய தசா புத்தி காலங்கள் எப்போ வருதோ அப்போ அதனுடைய பாதிப்புகள் வந்து அதிகமா இருக்கும். இல்ல அதான் ஐயா சொல் ஐயா இப்பதாங்க ஐயா ஒரு படிக்கட்டு ஏறி இருக்கிறேன், அதுக்குள்ள மாடி மேல போயிட்டேன்னு கேட்டா எங்கங்க ஐயா பண்றது? அவரெல்லாம் அவரெல்லாம் வந்து நாற்பது வருஷம் சர்வீஸு, நாங்கெல்லாம் வந்து சின்ன பசங்க ஐயா. அப்போ அதனுடைய தசாபுத்தி காலங்கள்ல அதனுடைய வீரியம் வந்து அதிகமா இருக்குங்க ஐயா. சரிங்களா? இப்போ இதை சரி பண்ணிட்டாலே இதுக்கு உண்டான முடக்கு கோவில்கள்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. கோவில்கள் போகிறது மூலயமா இதை சரி பண்ண முடியும். அடுத்து தான தர்மங்கள் செய்யக்கூடிய வகையில் இதை வந்து சரி பண்ண முடியும். இப்போ தான தர்மங்கள்னு சூரியனாக இருக்கிறன்னு வச்சுக்கலேன், தந்தை வயதில் இருக்கிறவங்களுக்கு கோதுமை உணவு, அவங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் செய்து கொடுக்கும் போது அந்த முடக்கு வந்து நிவர்த்தி ஆகுதுங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இப்போ சூரியனா வராரு, எது ஏதோ ஒரு கிரகம், அத்தனை கிரகத்துக்கும் ஒரு கிழமை இருக்கு இல்லைங்களா? அந்த கிழமையோட முதல் ஓரை முதல் ஓரை தான் ஸ்டார்டிங் பண்ணும்போதே நம்மளை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த முதல் ஓரையை நம்ம எந்த சுப விஷயங்களும் செய்யாமல் இருந்தாலே இந்த முடக்கு பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காது. இப்ப பாருங்களேன், முடக்க பத்தி பேசும்போது எனக்கு எவ்வளவு முடக்குகள் வருது தெரியுதுங்களா? இதுவே தெரிஞ்சுக்குங்க, இதை முடக்குன்றது உண்மை. இந்த வாய்ப்பினை அளித்த ஐயா அவர்களுக்கும் பொன்னையா சாமிகளுக்கும் பேலன்ஸ் திரு ஐயா அவர்களுக்கும் எனக்கு முன்பாக பேசியவர்களுக்கும் செல்வி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நண்பர் மதுரை வீரன் பிரகாஷ் ஐயா அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். முகுந்தன் ஐயாவுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மாம்பழம் கொடுத்து நன்றி சொல்றேன்.
அதாவது அதாவது ஒன்றை பிடிச்சாலும் ஒழுங்காக பிடிக்கணும். கோவிந்தராஜ் வந்து இந்த முடக்கு சார்ந்த ஆராய்ச்சியில் நல்ல நிபுணத்துவம் வாங்கியிருக்காரு. அதுக்காக அவரை நான் குறைச்சாலும் சொல்லப்படாது. நம்ம அதில் அவர் நிபுணன், அதில் இருக்கிறது என்ன அப்படின்றதை எடுத்து கொடுக்க வேண்டியது அவர் பொறுப்பு. அதுக்காக பிரகாஷ் மாலை போடுறாரு, முரளி பொன்னாடை போத்துறாரு.
ஐயா
முடக்கு நிவர்த்தி நாயகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யப்படுகிறது.
ஐயா என் பேரு கோவிந்தராஜ். என்னுடைய செல்போன் நம்பர் எயிட் ஃபைவ் three.
அதே தாங்கய்யா, அதே தான், அதே நம்பர் தாங்கய்யா, அதே நம்பர். அதாவது இவர் எந்த மீட்டிங் வந்தாலும் முடக்க பத்தி பேசுவார்.
ஆனா நாங்க முடக்கிடுவோம் அதை.
ஒரு டைமு கூட டைரக்டா வந்த உடனே அவர் பேச வந்த கான்செப்டை எடுத்து பேசுனதா இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது. பேசுறதுக்கு விட மாட்டேங்கிறது அடுத்தபட்சம். அவர் பேச வந்ததை மறந்துட்டு எதையோ பேசிக்கிட்டு இருப்பார். அவர் எதுக்கு பேசுறதுக்கு வந்தாருன்னு அவருக்கும் தெரியாது. மறுபடியும் ஞாபகப்படுத்தணும். அப்புறம் தான் மறுபடியும் முடக்கு, ஓ முடக்குக்கு தான் பேச வந்தனா.
பிளாக்னு பேருங்க ஐயா. பிளாக் சட்டை போட்ட ஆளு பக்கத்துல இருந்தா எப்படிங்க ஐயா நான் பேச முடியும்?
ஐயா அவர்கள் இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்மளைய சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு அவரை பற்றி மிக சிறப்பான முறையில் விழிப்புணர்வு கொடுத்து பொன்னாடை வாங்கி சந்தன மாலை வாங்கி உங்களுடைய இருக்கையில் உட்காருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக சிறப்பு.